இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோவையில் தொடங்கினார். நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் எஸ். பி. வேலுமணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கே. ஆர். ஜெயராம், அம்மன் அர்ஜூனன் ஆகியோர் உடன் இருந்தனர். மேட்டுப்பாளையத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். மேட்டுப்பாளையத்தில் தொடங்கிய எடப்பாடி பழனிசாமி பரப்புரை ஜூலை இருபத்தி மூன்றில் பட்டுக்கோட்டையில் நிறைவு பெறும். எடப்பாடி பழனிசாமி முப்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் பரப்புரை மேற்கொள்ளவுள்ளார். கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடவள்ளி பகுதியில் பஸ் நிலையத்தில் மக்களிடையே உரையாற்றினார். வடவள்ளிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமிக்கு தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி கோவை மாவட்ட தலைவர் பரம்பை எம். மாரி தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரவேற்பின் போது கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் அமரன் அருண்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் லாரன்ஸ், கோவை மாவட்ட அமைப்பாளர் மனோரஞ்சன், இளைஞர் அணி அவைத் தலைவர் அழகுராஜா, கோவை மாவட்ட செயலாளராக பிரபு ராஜா, கோவை மாவட்ட துணைத் தலைவராக நெல்லை பாலா, மாவட்ட இளைஞர் அணி பொதுச் செயலாளர் சஞ்சய், மாவட்டச் செயலாளர் ராஜா, கோவை மாவட்ட இளைஞரணி செயலாளராக சபரி, மாணவரணி தலைவர் அரவிந்த், மருத்துவர் அணி அருண்பாண்டியன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பழனிசாமி கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில மாவட்ட மாநில செயலாளர், போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய அருமை அன்பு எம்பி அவர்கள், சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர்.